வணக்கம், Sivam Astro Prediction. Women's Premier League ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ELIMINATOR மேட்ச் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, Mumbai Indians versus Royal Challengers Bangalore இவங்க விளாட்றாங்க. எங்கே விளாட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் நாளை இரவு ஏழு முப்பது மணிக்கு மேட்ச் நடக்குது. அதாவது பெங்களூரை பொறுத்த வரைக்கும் ஸ்மிருதி மந்தானா தலைமையில் ஒரு டீமாகவும், அதே மாதிரி வந்து மும்பையை பொறுத்த வரைக்கும் ஹர்மன் பிரீத் கவுர் தலைமையில் ஒரு டீமாகவும் விளையாடுறாங்க. யார் யாரெல்லாம் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா, மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் H Matthews, Yastika Bhatia, N Sciver Brunt, Harmeet Kaur, Ameera Gir, Pooja Vastrakar, S Sanjana, Ismail, S Ishaq, H Ghazi இவங்கெல்லாம் ப்ளே பண்ணுறதா வந்திருக்கு. இதெல்லாம் லாஸ்ட் மேட்ச் விளாண்ட பிளேயிங் லெவன். அதே மாதிரி மும்பை பெங்களூர் பொறுத்த வரைக்கும் ஸ்மிருதி மந்தானா கேப்டன் தலைமையில் Sophie Devine, Ellyse Perry, Richa Ghosh, G Wareham, S Molineux, Shreyanka Patil, S Bahadur, Asha Shobha Sobhana, Renuka Singh, D Cassatt இவங்கெல்லாம் லாஸ்ட் மேட்ச் விளாண்டாங்க. ஸோ இந்த தலைமையில் வந்து இவங்க நாளைக்கு விளாட்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஸ்ட்ராலஜி வைஸ் பார்த்தோம்னா நாளைக்கு என்ன நட்சத்திரம்னா நாளைக்கு ரோஹிணி நட்சத்திரம். அதிபதி யாருன்னா சந்திரன். இதே ரோஹிணி நட்சத்திரம் வந்து வேர்ல்டு கப் செமிஃபைனல்லையும் வந்துச்சு. அதே ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் அதிபதி. ஓகே, சந்திரன் அதிபதி வரும்போது என்ன ஆகுன்னா, என்னென்ன லக்கணத்தில் மேட்ச் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்ச் வந்து கன்னி லக்கணத்தில் ஒரு பதினாலு ஓவரும், துலான் லக்கணத்தில் மீதி உள்ள ஆறு ஓவர் ப்ளஸ் பிரேக் அப்புறம் ஒரு பன்னெண்டு ஓவர் சாரி பதினஞ்சு ஓவர் நடக்கும். கடைசியாக மேட்ச் முடியிறது பார்த்திங்கன்னா விருச்சகத்தில் தான் மேட்ச் முடியுது. கன்னியா லக்கணத்தில் ஆரம்பித்து விருச்சகத்தில் மேட்ச் முடியுது. அதாவது செவ்வாய் ஆளுமையில் ஆரம்பித்து குருவில் முடியுது. இது எல்லாத்துக்கும் சந்திரன் வந்து துணை இருப்பார். அதாவது முதல் இன்னிங்ஸ் வந்து செவ்வாய், சுக்கிரன், சனி ஆளுமை உள்ளவங்க நல்லா விளாடுவாங்க. அதில் வந்து புதனோட சந்திரன் இணைவு இருக்கவங்களும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதாவது கடைசி ஸ்லாட்டில் விக்கெட் எடுப்பாங்க சில பவுலர்ஸு. ஃபஸ்ட்டு பவுலிங் போகிறவங்க கடைசியாக வந்து விக்கெட் எடுப்பாங்க. இல்லை கடைசியாக இறங்குறவங்க கூட ஒரு அஞ்சு ஓவரில் வந்து ஒரு நாற்பது ரன் அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. செகண்ட் ஹாஃப் விளாடும் போது ஸ்டார்டிங்கே வந்து போகிறவங்க புதன் சந்திரன் இணைவு இருக்கனால விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கிளைம் இந்த மேட்ச் எப்படி முடியும்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸாக தான் போகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகத்தில் தான் மேட்ச் முடியுது, குரு சந்திரன் இணைவில் தான் மேட்ச் முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஆட்டம் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். ஏன்னா செவ்வாயோட ஆளுமை அந்த இடத்துல வந்து சுக்கிரன் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து பெருசாக பாதிப்பு இருக்காது, நார்மலாக மாட்ரேட்டாக மேட்ச் போகும். செகண்ட் ஹாஃப் போக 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 பாலுக்கு பால் ஒரு பரபரப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பரபரப்பு மத்தியில் தான் மேட்ச் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நாளைக்கு மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ யார் யாரெல்லாம் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் ரிச்சா கோஸ் எடுத்துக்கலாம். யாசிகா பாட்டியா வந்து ஆவரேஜாக தான் இருக்கும். இன்கேஸ் யாசிகா பாட்டியா வந்து ஒரு மூணாவது டவுனே இறங்குற மாதிரி இருந்தால் ரெண்டு, ஏன்னா ரெண்டு ஒன்று ஒன்று கன்னியில் இறங்கணும், இல்லை துலாமில் இறங்கணும். ஒரு மூணாவது டவுனே இறங்குற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் எடுத்துக்கங்க. ரொம்ப பின்னாடி அவங்கள இறக்குற மாதிரி இருந்தால் அவங்கள எடுக்க வேண்டாம். ஓகே, அதே மாதிரி பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் H Kaur, Smriti Mandhana, S Sanjana. In case நாளைக்கு மேக்னா வராங்க அப்படின்னா சஞ்சனா இடத்துல மேக்னா கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Ellyse Perry, N S Punt, Ameera Kir அல்லது ஹெச் மேத்யூஸ். அமிலா கிர் அல்லது ஹெச் மேத்யூஸ். நான் இந்த ரெண்டு ரெண்டு பேராக சொல்லுவேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க. S Devine, Sophie Devine, G Wareham அல்லது மோன்லிக்ஸ். ஆல்ரவுண்டர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் தான் Ellyse Perry, N S Punt, A Kerr அல்லது H Matthews, Sophie Devine, G Wareham அல்லது மோன்லிக்ஸ். பவுலர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் S Ismail, R Singh, Pooja Vastrakar அல்லது ஸ்ரேயங்கா பாட்டீல். அல்லது நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அல்லது அல்லதுன்னு சொல்லி ஒரு மூணு பேர் மூணு நாலு பேர்த்த கொடுத்துருக்கேன். அதாவது என்னென்னா அவங்களுக்கு நாளைக்கு நல்லா இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா சில பேர் வந்து இப்போ ஸ்ரேயங்கா பாட்டீல், பூஜா வஸ்ட்ராக்கர்லாம் வந்து யார் வந்து செகண்டு பவுலிங் போடுவான்னு தெரியாது. அப்படி செகண்டு பவுலிங் போடும்போது அவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தருக்கு நல்லாயிருக்கும். அவங்கள மிஸ் பண்ணிங்கன்னா வாய்ப்பு கம்மி. இதே வந்து RCB ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறாங்க அப்படின்னா ஆஷா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அவங்க இருக்காங்க. அவங்க நாளைக்கு விளாண்டாங்க அப்படின்னா முழுமையாக நாலு ஓவர் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களை விக்கெட் எடுப்பாங்க. சரியா? அதாவது அவங்க விக்கெட் வந்து எப்படின்னா செகண்டு, அதாவது ஒன்று வந்து ரெண்டாவது லக்கணத்தில் தான் எடுப்பாங்க. ஸ்டார்டிங்கில் ஒன்று ரெண்டு விக்கெட் எடுத்தாலும் செகண்ட் லக்கணத்தில் விக்கெட் எடுத்துருவாங்க. இல்லை செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் லாஸ்ட்டில் வந்து விக்கெட் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு செகண்ட் ஸ்பெல்லில் விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணால் முடிஞ்சால் ஆஷாவை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்தாங்க அப்படின்னா நாலு ஓவர் அவங்களுக்கு முழுமையாக கொடுக்குற மாதிரி இருந்தால், ஏன்னா நிறைய பவுலர்ஸ் இருக்கனால என்ன ஆகும்னா ஓவர்ஸ் வந்து குறைக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. சரியா? மறுபடியும் சொல்கிறேன், கீப்பரை பொறுத்த வரைக்கும் ரிச்சா கோஸ், யாசிகா பாட்டியாவுக்கு வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. நல்லா இருக்குன்னு சொல்ல, ஆவரேஜாக தான் இருக்குது. அவங்க மூணாவது டவுனுக்குள்ளே வர மாதிரி தான் அவங்கள எடுத்துக்கங்க. மே மோர் தென் தேர்ட் டவுன் மேலே கீழே போகிற மாதிரி தான் அவங்கள விட்டுடலாம். பேட்ஸ்மேன் பொறுத்த வரைக்கும் ஏ கவுர், ஸ்மிருதி மந்தானா, எஸ் மேக்னா அல்லது எஸ் சஞ்சனா. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் இ பெரி, என்எஸ் பண்ட்டு, ஏ கிர்ரு அல்லது H Matthews, Sophie Devine, G Wareham அல்லது மூன்லிக்ஸ். பவுலர் பொறுத்த வரைக்கும் S Ismail, R Singh, Pooja Vastrakar அல்லது ஸ்ரேயங்கா பாட்டில். சரிங்களா? In case R C B first bowling போகிற மாதிரி இருந்தால் ஆஷா கூட ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கேப்டன் வைஸ் கேப்டன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா அந்த சேனலை வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சரிங்களா? So so captain vice captain option பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் கேப்டன் வந்து இந்த முறை வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக தான் இருக்கும். என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லக்கணத்தில் ட்ராவல் ஆகுது மேட்ச்சு. அது இல்லாத மேட்ச் முடிய போகும்போது தான் வந்து ஒரு மாற்றங்கள் நி நிகழும். அது வந்து எப்படியும் நடக்கலாம். ஸோ இருந்தாலும் வந்து நம்ம ஹாரஸ்கோப் வைஸ் தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று என்எஸ் பேர்ன்ட் அவங்களுக்கு நல்லாயிருக்கு, சோஃபி டிவைன் அவங்களுக்கு நல்லாயிருக்கு, ஆர் சிங் அவங்களுக்கு நல்லாயிருக்கு, ஸ்மிருதி மந்தானா அவங்களுக்கு நல்லாயிருக்கு, ஏ க ஹெச் கவுர் அவருக்கு வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருக்குது. இன்கேஸ் நாளைக்கு ஹெச் கவுர் வந்து பவுலிங் போகிற மாதிரி இருந்தால் ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க பவுலிங் போடுவாங்களான்னு தெரியல. அந்த ஒரு வைஸ் கேப்டனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா என்னங்கிறத பார்க்கணும். செகண்டு பேட்டிங்காக இருந்ததுன்னா ஹெச் கவுருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது கேப்டன் வைஸ் கேப்டனுக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் டீமு. மீண்டும் இது போன்ற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.